தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ளதால் மாநில அரசியல் கட்சிகள் அனைத்தும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளன. ஆளும் கட்சியிலிருந்து எதிர்க்கட்சிகள் வரை ஒவ்வொரு கட்சியும் மக்கள் சந்திப்பு, கூட்டம், பிரச்சாரம் போன்றவற்றை ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் அதிமுகவின் மூத்த தலைவராகவும் முன்னாள் முதலமைச்சராகவும் இருந்த OPanneerselvam கட்சிக்குள் ஏற்பட்ட அதிகார மோதலின் காரணமாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு ஓபிஎஸ் பலகட்ட சட்ட போராட்டங்களை மேற்கொண்டாலும் எந்தவிதமான சாதகமான தீர்ப்பும் கிடைக்கவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணைந்த அவர் சுயேட்சை சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டார். அதில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி தானே இரண்டாவது இடத்தை பெற்றார். இது அவருக்கு தனிப்பட்ட ஒரு முன்னேற்றமாக கருதப்பட்டது. இதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ் இணைந்தார். ஆனால் கூட்டணிக்குள் அவருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. இதனால் அவர் அதிருப்தி அடைந்ததோடு பாஜகவின் மத்திய தலைமை அவரையும் அவரது அணியையும் தொடர்ந்து புறக்கணித்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. பிரதமர் நரேந்திர மோடி tamilnadu வந்தபோது ஓபிஎஸ்ஐ சந்திக்க கூட அனுமதி மறுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இது அவரது ஆதரவாளர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள், குறிப்பாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தொடர்ந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் மேற்கொண்ட போராட்டம் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் ஆலோசனையின் பேரில் நடந்ததாகவும், ஆனால் இறுதியில் பாஜக எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து ஓபிஎஸ்ஐ புறக்கணித்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இதன் பின்புலத்தில் ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். பாஜக மாநில தலைமை தங்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கவில்லை என அவர் வெளிப்படையாக தெரிவித்தார். இதனால் டிடிவி தினகரனும் ஓபிஎஸ்ஸும் நடிகர் விஜயின் தவெக அணியோடு கூட்டணி வைப்பார்கள் என அரசியல் வட்டாரங்களில் வதந்திகள் பரவின. இதற்கான ரகசிய பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் இந்த அரசியல் சூழ்நிலைகளுக்கு இடையில் டெல்லியில் நடைபெற்ற துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஓபிஎஸ் அணியின் மாநிலங்களவை எம்பி தர்மர் பாஜக கூட்டணியின் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்களித்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தேர்தலுக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தர்மர், ஓபிஎஸ்ஸின் அறிவுறுத்தலின் பேரில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்தேன் என்று தெரிவித்துள்ளார். இதனால் தமிழ்நாட்டில் பாஜகவுடன் உறவை முறித்துக் கொண்டிருந்தாலும் மத்திய அரசியலில் பாஜகவுக்கு தொடர்ந்து ஆதரவாகவே ஓபிஎஸ் செயல்பட்டு வருவதை இந்த நிகழ்வு தெளிவாக காட்டுகிறது. இது வர இருக்கும் அரசியல் சூழ்நிலைகளில் முக்கியமான மாற்றங்களுக்கு வழி வகுக்கும் என்று அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன.